வணக்கம். மேசம் ராசி நண்பர்களுக்கு வாரம் ராசி பலன்கள். இந்த வாரம் இரண்டாம் இடம் ரிஷபம் ராசியில் சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுறாரு. சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெறக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பு. இரண்டாம் இடம் என்பது வாக்கு, வருமானம், குடும்பம், இந்த அமைப்புகள்லாம் நன்மை அளிக்கக்கூடியதாக அமையும். ஏழாம் அதிபதி இரண்டாம் இடத்துல அமரக்கூடிய ஒரு அமைப்பில் ஏழாம் இடம் என்பது கலத்திரஸ்தானம், திருமணத்தை பற்றி குறிக்கக்கூடிய இடம் ஏழாம் இடம். கணவன் மனைவி உறவு, நட்பு, இது எல்லாமே ஏழாம் இடம் குறிக்கும். இரண்டாம் இடத்துல பலம் பெறக்கூடிய ஒரு அமைப்பில் நண்பர்கள் மூலியமாகவும் அதே போல் கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு வருமான உயர்வு ஏற்படும். கணவன் மனைவி உறவுகள்லாம் சிறப்பாக இருக்கும். இரண்டாம் இடம் மேச ராசிக்கு மாரகாதிபதியாக வர்றதுனால இந்த விஷயங்கள்லாம் அதிகமாக எந்த ஒரு விஷயத்திலும் தலையிடாமல், குறிப்பாக வார்த்தைகள் ரீதியில் கவனமாக இருப்பது நன்மை அளிக்கக்கூடியதாக அமையும். அதே போல் சுக்கிரன் எட்டாம் இடத்தை பார்வை செய்கிறாரு. எட்டாம் இடம் என்பது வெளிதூரு, வெளிநாடு, வெளிமாநிலம், இந்த இடங்களை குறிக்கக்கூடிய இடம் எட்டாம் இடம். அதனால் இந்த அமைப்புகள்லாம் சிறப்பாக இருக்கும். இந்த வாரத்தில் 7, 8 ஆகிய தேதிகள் திங்கட்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் சந்திராஷ்டமம் தினமாக வர்றதுனால மேசராசிக்கு நாலாம் அதிபதி சந்திரன், வண்டி, வாகனம், வீடு, உடல் ஆரோக்கியம், இது சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருப்பது நன்மை. இருந்தாலும் சுக்கிரனுடைய பார்வை சந்திரனுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு அமைப்பு. அதனால் பெரிய ஆபத்துகள்லாம் இல்லை. இங்கே 9ஆம் தேதி 10ஆம் தேதி தனுசு ராசியில் இங்கே சந்திரன் அமர்றாரு. வளர்பிறை சந்திரனாகவும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் குரு, சூரியன், சந்திரன் இந்த மூன்று கிரகமும் இங்கே சுபத்துவம் பெறக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பு. ஐந்தாம் பாவாதிபதி சூரியன் வளர்பிறை சந்திரனால் பார்க்கப்பட்டு இங்கே குருவும் இணையிறதுனால குழந்தைகள் மூலியமாகவும் உங்களுடைய சொந்த ஊர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், தெய்வ அனுகூலம் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு.
அதே போல் 11, 12, 13 ஆகிய தேதிகளில் சந்திரன் தன்னோட வீட்டையே பார்க்குறாரு. அங்கே புதனும் அமர்ந்திருக்கிறாரு. மூணாம் அதிபதி ஆறாம் அதிபதி. இளைய சகோதரம் மூன்றாம் இடம் இளைய சகோதரம், சகோதரஸ்தானம், முயற்சி ஸ்தானம். அந்த புதனை வந்து சந்திரன் இந்த வாரத்தில் இறுதியில் இந்த சந்திரன் புதனை பார்க்கறதுனால வேலை அமைப்புகள்லாம் இந்த நாட்களில் நல்லா இருக்குது. சகோதர ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். புதா ஆதித்ய யோகம். அதனால் படிக்கும் மாணவ மாணவியர்களுக்கும் படிப்பில் சிறப்பான ஒரு அமைப்பு உண்டாகும். 10ஆம் இடத்துடன் சந்திரன் தொடர்பு பெறதுனால இது ஒரு நல்ல ஒரு அமைப்பு. தொழில் சார்ந்த விஷயங்களிலும் ஆதாயம் அனுகூலம் உண்டாகக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். குறிப்பாக இந்த வாரம் பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய நகர்வுகள் பிற்பகுதி சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் உடல் ஆரோக்கியம், வண்டி வாகனம், வீடு இது போன்ற அமைப்புகள் சிறப்பாக இருக்குது. இது வந்து ஒரு பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதகத்தின் படி தசா புத்தி அந்தரம், அதே போல் லக்னம், இதை வைத்து முழு பலனும் அறிய முடியும். உங்களுடைய சுபகிரகத்தின் மீது சுபகிரகம் போகும்போது சுப பலனும், சுபகிரகத்தின் மீது பாவகிரகம் செல்லும்போது பலன் சரியில்லாத பலனாகவும் அமையும். அந்த வகையில் உங்களுடைய சுய ஜாதகத்தின்படி கோச்சார பலன்கள் ஒத்துப்போகக்கூடிய ஒரு அமைப்பில் சிறப்பான அமைப்பு. சந்திரன் சுயஜாதகத்தில் பலமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்புலையும், அதே போல் சந்திரனுடைய ஸ்தானாதிபதி பலமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்புலையும் அவர்களுடைய ராசி பலன்கள் ஓரளவுக்கு பொருத்தமாக வரும். அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.